மனிதர்கள் பிறக்கிறதே ஒரு நாள் இறக்கிறதுக்காக தான். ஆனா பிறப்ப நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமா வரவேற்கிறோமோ அந்த அளவுக்கு இறப்ப நாம வரவேற்கிறது இல்ல. அத தாங்கிக்கிற சக்தியும் நமக்கு இல்ல. இந்தியாவுல மட்டுமில்லாம உலகத்துல பல ஆயிரம் கோடி பேர் மறுபிறவி அப்படின்னு ஒண்ணு இருந்தா இறந்தவங்க திரும்ப வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் இருக்காங்க. இந்த மறுபிறவி பத்தி நீங்க அறிந்திராத சில சுவாரஸ்யமான மற்றும் அருமையான தகவல்கள் இதோ இப்போ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஆன்மா அப்படின்னா என்னங்கறத முதல்ல பார்க்கலாம். இந்து தத்துவத்தின்படி ஆத்மா அப்படின்னு அழைக்கப்படுற ஆன்மாவை அழிக்க முடியாது. ஒருவரோட உடல் இறந்தால் கூட அவரோட ஆன்மா எப்போதும் உயிரோட தான் இருக்கும். எப்படி நாம புதிய ஆடைகளை மாற்றுறோமோ அதே போல ஆன்மா உடல்களை மாற்றிக்கிட்டே இருக்கும். நம்மளோட முன்வினை பயன், அதாவது சென்ற ஜென்மத்துல நாம செய்த பாவ புண்ணியங்களோட அடிப்படையில தான் புதிய உடல் அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கும். ஒருவர் பல புண்ணியங்களை சேர்த்திருந்தாங்கன்னா அவங்க மீண்டும் மனிதர்களா பிறப்பாங்க. மறுபுறம் அவங்க பல பாவங்களை செய்திருந்தா முன்வினை பயனோட அடிப்படையில அவங்க பிறப்பாங்க. மனிதர்கள் பெரும்பாலும் மனிதர்களாகவே மீண்டும் பிறப்பாங்க. சில நேரங்கள்ல தன்னோட முன்வினை பயனோட அடிப்படையில அவங்க மிருகங்களா கூட பிறப்பாங்க. நிறைவேறாத ஆசைகளோட ஒருவர் திடீர்னு இறந்துட்டா அவர் பேயா அலைவாரு. அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் நிஜத்துக்கும் ஆன்மீக உலகத்திற்கும் இடையில சிக்கிக்கும். இதுல இருந்து விடுபடுறதுக்கும் மீண்டும் பிறக்கிறதுக்கும் சாதகமான நிலையை தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கோம். தங்களோட உடல் மட்டுமே அழியக்கூடியவை அப்படின்னு இந்து மக்கள் ஆழமா நம்புறாங்க. சொல்ல போனா இந்து மதத்துல சாவின் போது அந்த சடங்குல இறந்த உடலின் தலைய அடிக்கிற காரணமும் அதுதான். இந்த ஜென்மத்துல தான் வாழ்ந்த வாழ்க்கைய மறக்கணும், அடுத்த ஜென்மத்திலையும் அந்த ஞாபகம் பின்தொடரக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் அப்படி செய்யறாங்க. மனிதர்கள் எட்ட முடியாத உயரத்துக்கு இந்த ஆன்மாக்கள் சென்று புதிய உடலுக்குள்ள நுழைந்திடும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த உலகத்துல மனிதனா பிறக்க ஒவ்வொரு மனிதனுக்கும் மீண்டும் மறுபிறவி எடுக்க ஏழு வாய்ப்புகள் அளிக்கப்படுது. அதன்படி புண்ணியங்களை செய்யவும் பாவங்களை செய்யவும் சந்தர்ப்பம் அளிக்கப்படுது. அதன்படி அவனோட மறுஜென்மம் தீர்மானிக்கப்படுது. ஒரு உடல் இறந்ததுக்கு பிறகு மறுபிறப்பு தேடி அந்த ஆன்மா உடனே செல்லாது. சில வருடங்களுக்கு பிறகு தங்களுக்கு சாதகமான நிலை அமையும் போதுதான் புதிய உடலை ஒரு ஆன்மா கைப்பற்றி மீண்டும் பிறக்கும். இந்த மறுபிறவி அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை உலகத்துல உள்ள எல்லாருமே நம்பிடுறது கிடையாது. மறுபிறவிய புத்த மதமும் நம்புது. பழங்கால எகிப்தியர்கள் மரணத்துக்கு பின்பான வாழ்க்கையையும் மறுபிறவியையும் ரொம்ப தீவிரமா நம்பினாங்க. அதனாலதான் இறந்த உடல்களை பாதுகாக்க அவங்க பல நினைவு சின்னங்களை, மம்மிகளை உருவாக்கினாங்க.